ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, நம்ம கத்திரி செடி வந்து நட்டதுலேருந்து அப்பப்போ என்ன உரம் வைக்கணும், என்ன மருந்து அடிக்கணும்னு சொல்லின்னு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரி செடி நட்டு ஃபஸ்ட்டு வந்து 15 நாளில் ஒரு மருந்து அடித்தோம் வளர்ச்சி ஊக்கி. அதுக்கப்புறம் ஒரு 22 நாளில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு உரம் வந்து வச்சோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 32 நாள் ஆயிடுச்சு, 32 35 நாளே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டாவது உரம் வந்து வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த 32 நாளில், இந்த 35 நாளில் வந்து ஒன்று ஒன்று அப்படியே மொக்கு ஒவ்வொரு பூ எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உரம் வைக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், கத்திரி செடியெலாம் நல்லா தான் இருக்குது. சரிங்களா? எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த கோரப்பில்லு தான் அதிகமாக வருது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏரியாவில் வந்து இப்போ மழை பெஞ்சதுனால நம்ம வந்து இப்போ உரம் வச்சுருவோம். உரம் வச்சோம்னா இன்னும் ஒரு 4 நாள் வெயில் காய்ச்சினாக்கா நம்ம களை வெட்டிடலாம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோரப்பில்லு இருக்கிறதுனால நம்ம உரம் வைக்கலாம், தப்பு இல்லை. பாருங்கள், செடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த டைமில் வந்து வேர் புழு தாக்குதல், தண்டு புழு, குருத்து புழு இந்த மாதிரி நிறைய தாக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உரம் வந்து வாங்கி வைக்கணும். ப்ளஸ்ஸு மருந்து வந்து ரெகுலராக 8 நாளைக்கு ஒரு மருந்து நம்ம ரெகுலராக அடிக்கணும். சரிங்களா? அப்போ தான் செடி வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? பாருங்கள், செடி வந்து நல்லாயிருக்கு. இந்த லெவலில் இந்த மாதிரி செடி இருந்துச்சுன்னா கரெக்டாக நல்லாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா நட்டு 35 நாள் செடி வருது. சரிங்களா? நல்லா 35 40 நாள்லேருந்து ஒவ்வொன்றும் பூ எடுக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இந்த சமயத்தில் இந்த வளர்ச்சி பருவத்துக்கு இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உரம் வந்து செலக்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ உரம் வந்து வாங்கின்னு வந்திருக்கோம். நம்ம என்ன உரம், என்ன அளவு, என்ன ரேட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரெண்டு காலனியுமே செடி வந்து கத்திரி செடி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போது நம்ம கரெக்டாக பார்க்குறதுனால நம்மளுக்கு நம்ம எப்பவுமே கத்திரி வெண்டை விடாமல் போட்டுன்னுக்குறோம். அதனால் நம்ம ரெகுலராக எப்பவும் போல் தான் செய்கிறது தான். சரிங்களா? ஸோ அது மாதிரி நம்ம உரம் வந்து என்னென்ன உரம், அது என்ன விலை எப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம உரத்தை போய் பார்க்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது கத்திரி செடி வந்து நல்லா இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு உரம் வந்து கத்திரி செடி நட்டு 20 22 நாளில் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 30 32 நாள் ஆயிடுச்சு. நம்ம வந்து ரெண்டாவது உரம் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கத்திரி நட்டு 35 நாள் ஆகுது. இந்த டைமில் வந்து கத்திரியோட வளர்ச்சி இருக்கும். ஸோ ப்ளஸ்ஸு பூ வந்து 1 2 எடுக்கும், வேரல்கள் நோய் வரும். ஸோ இதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா ரெண்டாவது உரம் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம உரத்தோட அளவு பார்க்கலாம். நம்ம வந்து 50 சென்ட்டுக்கு கணக்கு பண்ணிக்கிறோம். சரிங்களா? போடா.
உரம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஸ்பைக்கு சூப்பர் வந்து ஒரு 8 kg போட்டுருக்கோம். அதுக்கப்புறமா வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு 3 கிலோ, யூரியா ஒரு 10 கிலோ போட்டுருக்கோம். அதுக்கப்புறமா அந்த பயோசில் அது வந்து ஒரு 10 கிலோ போட்டுக்கிறோம். பயோசில் எதுக்கு போடுறோம் அப்படின்னாக்கா இந்த வேர்ப்புழுவுக்கும் ப்ளஸ்ஸு இந்த தண்டு புழு, இந்த குருத்து புழு வந்து அது போட்டோம்னாக்கா அது கொஞ்சம் கண்ட்ரோல் வரும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து பயோசில் போடுறோம். அதுக்கப்புறம் குருணையும் 1 கிலோ சேர்த்து போட்டுக்கிறோம். சரிங்களா? குருணை வந்து கண்டிப்பாக ரெண்டாவது உரம் வைக்கும்போது வந்து நம்ம குருணை வந்து ஏதாவது ஒரு குருணை வந்து கண்டிப்பாக சேர்த்து வச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஏன்னா அதுவும் அந்த பயோசில் வந்து வேர் புழுவுக்காக நம்ம வந்து குருணையும் பயோசில் வந்து கண்டிப்பாக வைக்கணும். சரிங்களா? 3G குருணை தான் நம்ம வாங்கியிருந்தோம். கேஜி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 180 ரூபா போட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா கீர்த்தி சூப்பர் வந்து ஒரு 10 கிலோ போட்டிருக்கோம். சரிங்களா? சிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கீர்த்தி சூப்பர். அதுக்கப்புறமா சிஎன் போரான் ஒரு 5 கிலோவும் டிஏபி 5 கிலோவும் நம்ம சேர்த்து போடுறோம். சரிங்களா? இது மொத்தமாக நம்ம வாங்குறது கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா அது அது அந்தந்த ஏரியாவுக்கு ரேட்டு மாறும். நம்மளுக்கு வந்து டோட்டலாக 1500 ரூபாய் வந்துச்சு. கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமும் நம்மளுக்கு வந்து 55 கிலோ வந்து நம்ம இப்போ 40 சென்ட்டுக்கு வந்து நம்ம வைக்க போகிறோம். சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று அப்படியே கொட்டி பரப்பிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சரிங்களா? மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்து ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 100 கிராம் அளவு கணக்கு பண்ணி அப்படியே செடிக்கு பக்கத்து பக்கத்தில் ஒரு 2 இன்ச்சு விட்டு நம்ம பாட்டுக்கு போட்டு உரம் வச்சு தண்ணி கட்டலாம். நம்மளுக்கு மழை பெஞ்சிக்கிறதுனால நம்ம இப்போ வந்து தண்ணி கட்டல, அப்படியே உரம் மட்டும் வச்சு விட போகிறோம். சரிங்களா? அதுக்கப்புறமா பூவை எடுக்கிறதுக்கு நம்ம என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? மருந்து ஒன்றும் பெருசாக பூ எடுக்கிறதுக்கு காய் சைனிங் வர்றதுக்கெல்லாம் நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த போரான் அப்படின்ற மருந்து தான் ஒரு டேங்குக்கு 25 கிராம் வந்து அடிக்கலாம். சரிங்களா? அது நான் மருந்து வாங்கின்னு வந்து அது எப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 35வது நாள் வந்து இதான் உரம் வந்து நம்ம வைக்கிறோம். சரிங்களா? என்ன உரம் ரேட்டு வந்து அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கீர்த்தி வந்து கிலோ 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி டிஏபி வந்து கிலோ 35 ரூபாய் வருது. சூப்பர் வந்து கிலோ 15 ரூபாய்க்கு தராங்க. வேப்ப புண்ணாக்கு 30 ரூபா, அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ நான் வந்து உரத்தோட அளவு டிஸ்கிரிப்ஷனில் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன். ரேட்டு வந்து ஏரியாவுக்கு ஏரியா மாறும். நம்ம இங்கே கொடுக்குற ரேட்டு அங்கே ஒரு ரேட்டு, அதெல்லாம் கணக்கு வராது. ஸோ இதுதான் உரத்தோட கணக்கு. சரிங்களா? இந்த அளவுக்கு உரத்தை நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அடுத்த டைம் இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கணும். ஏன்னா இப்போ வந்து செடி 35 நாள் வருதுன்னாக்கா செடி ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, செடி பார்த்தீங்களா நல்லா தலை தலைன்னு நல்லா இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்த டைம் நாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். இப்போ வந்து நம்ம உரம் வச்சிட்டோம்னா இன்னும் ஒரு 5-6 நாளில் ரெண்டாவது கொத்து கொத்துவோம். சரிங்களா? கொத்திட்டு செடிக்கு வந்து மண் அனுப்பிச்சி விட்ருவோம். மண் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வந்து வைக்கணும். ஒரு 80-100 கிலோவுக்கு கிட்ட நம்ம வந்து அடுத்த டைம் வந்து உரம் வைக்கிற மாதிரி வரும். சரிங்களா? செடி வந்து நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து செடி நல்லா இருக்குன்றதுனால விட்டுடக்கூடாது. கண்டிப்பாக குருணை வந்து சேர்த்தாகணும் வேரழுகல் நோய்க்காக. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உரத்து வந்து கலந்துட்டு செடியை நாம் வந்து செடியை சுற்றி சுற்றி தான் போடுவோம். அப்போ தான் டக்குன்னு உறிஞ்சி வேரில் இறங்குன்றதுனால செடியை சுற்றி அப்படியே விரைச்சி மாதிரி நம்ம போட போகிறோம். சரிங்களா? ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Okay friends, இப்போ வந்து நம்ம உரத்தை பற்றி பார்த்தோம். உரம் வந்து நல்லா ஒரு 5-6 டைமு நல்லா ஒன்று மேலே ஒன்று நல்லா கலக்கி எடுத்துன்னு வந்து உரம் வச்சுருக்கோம். நம்ம வந்து 50-60 கிலோ உரம் வந்து இந்த 50 சென்ட்டுக்கு வந்து 60 கிலோ சரியாக போகும். சரிங்களா? அந்த ரேஞ்சில் வந்து நம்ம 100 அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு வந்து நம்ம உரம் வந்து கரெக்டாக நம்ம கையில் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு நம்ம எடுத்து இந்த மாதிரி செடிக்கு பக்கத்தில் போடணும். சரிங்களா? இந்த மாதிரி பாருங்கள், பார்த்தீங்களா? செடியிலேருந்து ஒரு 4 இன்ச்சு தள்ளி போடணும். எல்லா உரமும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி போடணும். சரிங்களா? இப்போ மழை பெஞ்சிக்கிறதுனால உரம் வந்து ஊறிடும். ஸோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து போட்டு விடணும். சரிங்களா? பாருங்கள், எல்லாத்துக்குமே அதே அளவு தான். நம்ம கையில் வாரினோம்னாக்கா ஒரு அரை கைப்பிடி அந்த அளவுக்கு உரம் வச்சிட்டோம். அது அளவு சொல்ல முடியல, சரி அப்படின்ட்டு உரம் வச்சதுக்கு காமிக்கிறோம். அது கையில் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்து போடுங்க. ஏன்னா செடி பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்குது. இப்போ வந்து பூ எடுக்கிற ஸ்டேஜ். சரிங்களா? இந்த 35 நாள்லேருந்து ஒரு 50-55 நாள்லாம் நல்லா பூ எடுக்கும். நம்ம 65 நாள் 70 நாள்லேயே ஃபஸ்ட்டு வந்து காய் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து அறுத்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு டைம் வந்து காய் அறுப்போம். நான் ஃபஸ்ட் டைம் காய் அறுக்கும்போது இப்போ அவங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட் டைம் எப்பவுமே ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் வந்து காப்புலாம் கம்மியாக தான் வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உரம் இப்போ எப்படி வச்சுட்டோம், மழை பெஞ்சிக்கிறதுனால அதே ஊறிடும். நம்ம இப்போ தண்ணி கட்ட தேவையில்ல, இந்த ஏரியுமே சரியாக போயிடும். பதி இறங்குற அளவுக்கு மழை பேஞ்சிக்குது, பரவாயில்ல. அந்த கோரப்பில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 4 நாளில் காய்ச்சினாக்கா நம்ம அப்படியே களை எடுத்துகிட்டு செடிக்கு மண் அனுப்பிச்சி விட்டுறலாம். ஓகேவா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.